டிமென்ஷியாங்கிறது மறதி நோய்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மறதி வந்துடும். அந்த மறதி நாள் படும்போது அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். கடைசியில் ஒன்றும் ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். dementia மறதி நோயை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். சில டிமென்ஷியாக்கள் வந்து குணப்படுத்த முடியும். செகண்டரி dementia வந்து இரத்த கசிவு அல்லது ரத்தம் தடைப்பட்டால் அதை வந்து ட்ரீட் பண்ண முடியும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் V.S. Natarajan, முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இந்த எபிசோடில் முதியோர் சந்திக்க வேண்டிய, அது சந்தித்து கொண்டிருக்கும் முக்கியமான பிரச்சனை பற்றி பேச போகிறோம். அதுதான் dementia மறதி நோய். அதை பற்றி எல்லாத்துக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கு. டிமென்ஷியான மறதி நோய், அந்த மறதி நோய் அவ்வளோ ட்ரீட்மெண்ட் கிடையாது, அவ்வளோ குணப்படுத்த முடியாது அப்படின்ட்டு நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல போகிறேன். சில dementia, சில மறதி நோய்களை குணப்படுத்த முடியும். அதுதான் முக்கியமான பாயிண்ட். அதை பற்றி நான் விவரம் சொல்கிறோம். டிமென்ஷியாங்கிறது மறதி நோய்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மறதி வந்துடும். அந்த மறதி நாள் படும்போது அதிகமாகிட்டே போயிட்டுருக்கும். கடைசியில் ஒன்றும் ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ dementia மறதி நோயை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று ஆல்சைமர் dementia, இன்னொன்று வந்து காரணத்தோடு வர dementia. ஆல்சைமர் டிமென்ஷியாங்கிறது என்ன காரணம் தெரியும்? Still nobody knows what is exact cause for dementia, Alzheimer dementia. பணக்காரனுக்கு வரலாம், ஏழைக்கு வரலாம், படிச்சவனுக்கு வரலாம், படிக்காதவனுக்கு வரலாம், யாருக்கு வேணாலும் வரலாம், ஆண்களுக்கு வரலாம், யாருக்கு வேணாலும் வந்துட்டுருக்கலாம். இது என்ன காரணம் தெரியாதனால இது ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. இது வந்து ஒரு மெலிகனன்ட் டிமென்ஷியான்னு சொல்லுவோம். ப்ரொக்ரெசிவாக இருக்கும். 5 இயர்ஸ் 7 இயர்ஸில் you will die due to some other complication. இதுக்கு அடுத்து தான் சொல்கிற குட் நியூஸ் வந்து சில டிமென்ஷியாக்கள் வந்து குணப்படுத்த முடியும். அது வந்து ட்ரீட்டபிள் dementia ஆர் செகண்டரி டிமென்ஷியான்னு சொல்லுவோம். இந்த dementia காரணத்தை கண்டு அது தக்க சிகிச்சை அளித்தா ஓரளவுக்கு நல்ல குணமே வரும். ஸோ டிமென்ஷியானா பயப்படாதீங்க. இது காரணத்தோட ஒரு dementia, செகண்டரி டிமென்ஷியானா நம்ம ஹாப்பியாக இருந்துக்கலாம். காமனாக நம்ம பார்க்குறது வாஸ்குலர் dementia. அது பிரெயினில் வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சாவோ, ரத்த ஓட்டம் தடைபட்டாலோ, இல்லை ரத்த கசிவு ஏற்பட்டாலோ ஸ்ட்ரோக் மாதிரி வரும். ஸ்ட்ரோக் வரும்போது என்ன ஆகும்னா கை கால் விழுந்துடும், அதோட மெமரி லாஸ் வந்துடும். இந்த மெமரி லாஸுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட், அது பிளேட்லெட்ஸோ ஆன்டி பிளேட்லெட்ஸோ ஆஸ்பிரின் கொடுத்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளாட்டு குறைய குறைய பிரெயின் பிளட்ஸும் இம்ப்ரூவ் ஆகும்போது dementia மறதி நோய் ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகி நார்மலுக்கு வந்துடலாம். செகண்டரி dementia வந்து ரத்த கசிவு அல்லது ரத்தம் தடைப்பட்டால் அதை வந்து ட்ரீட் பண்ண முடியும். அடுத்தது வந்து சின்ன சின்ன பிரெயினில் கட்டிகள், இந்த மெனிஞ்சியோமர் கட்டி, பிரெயினில் சாதாரண கட்டிகள், மெலிகன் கட்டி, இந்த கட்டி பிரெயின் இருந்தால் கூட வந்து நம்மளுக்கு மறதி நோய் வரும். அந்த கட்டி ஆப்ரேட் பண்ணிட்டோம்னா அந்த மறதி நோயிலிருந்து நம்ம விடுதலை பெற்றுடலாம்.
அடுத்தது பார்க்குறது வந்து NPHன்னு சொல்லுவோம், நார்மல் ப்ரெஷர் ஹைட்ரோகெபலஸ். இது பிரெயினுக்குள்ள உள்ள CSF fluid வந்து ப்ரெஷர் அதிகமாக போயிடும். அது கொஞ்சமாக ஸ்டண்ட்டு மாதிரி போட்டு கீழே ட்ரைன் பண்ணி விட்டாங்கன்னா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வரலாம். அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இது இல்லாமல் நிறைய ஒரு ஆல்கஹால் அப்யூஸ் பண்ணுறாங்க. க்ரானிக்காக ஆல்கஹால் அப்யூஸ்க்கு வந்து மெமரி லாஸ் வர வாய்ப்பு இருக்குது. இதையும் டோட்டலாக ஆல்கஹாலை வந்து கம்ப்ளீட் நிறுத்திட்டு நிறைய விட்டமின் சப்ளிமெண்ட் கொடுத்தோம்னா பழையபடி மெமரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் விட்டமின் டிஃபிஷியன்சினால வரும் dementia வரலாம். அது சத்துணவு குறையினாலும், உதாரணம் vitamin B1, B6, B12, folic acid இதெல்லாம் குறைவாக இருந்ததுன்னா அதனால் dementia வரலாம். முக்கியமாக வந்து ஒரு வறுமையில் வாழ்கிறவங்க, இல்லை பல் இல்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் விட்டமின் டிஃபிஷியன்சினால மெமரி லாஸ் வரலாம். இந்த பல காரணங்கள்னால மறதி நோய் வரலாம். காரணங்களால் வரும் மறதி நோய்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு திருத்தி பண்ண முடியும். ஸோ இனிமேல் dementia பற்றி கவலைப்படாதீங்க. டாக்டர் போங்க. மெஜாரிட்டி பேஷண்ட் நம்ம கண்ட்ரியில் நான் பார்க்குற மேக்ஸிமம் வாஸ்குலர் dementia தான் இருக்குது. இப்போ ஃபாரின் வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வந்து தான் ஆல்சைமர் dementia இருக்குது. ஸோ நான் ஒரு குட் நியூஸ் சொன்னால், நம்ம இந்தியன் பீப்புளுக்கு வந்து secondary dementia is more common than the Alzheimer dementia. இந்த எபிசோடில் ட்ரீட்டபிள் dementia, இது குணப்படுத்தக்கூடிய மறதி நோய் பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் வேறொரு நோயை பற்றி பேசுவோம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.